போதைப் பொருள் கடத்துற கேங்கு நம்ம ராமராஜ்யம் நடக்கிற நம்ம மோடிஜியோட ஆசீர்வாதம் பெற்ற உத்தரப்பிரதேசத்திலேயே போதைப் பொருள் ஃபேக்டரியே கட்டியிருக்கானாம். அதுல அந்த உத்தரப்பிரதேசத்துல இருந்த நிறைய பேர் வந்து உடந்தையா இருந்திருக்காளாம். நம்ம ஜி இதை பத்தி எல்லாம் வாயே திறக்காம அமைதியா இருந்திருக்காராம். ஏன் அமைதியா இருந்தாருன்னு என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? பிடிபட்டவா எல்லாரும், அந்த ஃபேக்டரி வச்சவா எல்லாரும் இந்துக்கள். வேற மதமா இருந்தா இத்தனை நேரத்துக்கு ஒப்பாரி வச்சு மீடியா ஃபுல்லா ஒரு பெரிய சென்சேஷனை உருவாக்கி ஒரு கலவரத்தையே உருவாக்கி இருக்கலாம். போதா குறைக்கு அந்த பிடிபட்டவல்ல எவனாவது ஒருத்தன் இந்த திமுகல உறுப்பினரா இருக்கக்கூடிய ஒருத்தனோட ஒண்ணு விட்ட சித்தப்பாவுடைய பேத்தியோட சம்பந்தியோட தம்பியோட சம்பந்தியா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தி நம்ம பேசியிருக்கலாம். நம்ம ஜியும் வந்து மேடை மேடை போட்டு பேசியிருப்பார். ஏன் அமைதியா இருக்காருன்னா என்ன சொல்றது, நம்ம எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வேற போயிருக்கார். அங்க போய் பிஜேபிக்கு முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்கார். இப்ப இந்த விஷயம் வெளில தெரிஞ்சு நம்ம ஜியே வாயை திறந்து பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எடப்பாடி பழனிசாமி எப்படி மக்கள் கிட்ட போய் பாஜக அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பார்?